எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கிற எல்லா ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வச்சிட்டோன்னு நினைக்கிறேன், அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். Thank you so much எல்லாரும் இங்கே வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு முதலாவது thank you so so much. Chandru கிட்டேருந்து ஆரம்பிக்கிறேன், என் டைரக்டர் சந்துரு வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வெங்கட் சார் கூட நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க, நிறைய ரைட்டிங் பண்ணியிருக்காங்க. எனக்கு அவரோட விஷன் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் அன்னைக்கு முத தடவை கதை சொல்லும் போதே நான் அவ்வளோ சிரித்து, ரொம்ப நாள் கழித்து ஒரு நரேஷன் கேட்டு ரொம்ப சிரித்து அதை இம்மீடியட்டாக பண்ணுறோன்னு சொன்னேன். அது அவரோட விஷன்னால தான். அவர் என்ன சொன்னாலும் ஷூட்டில் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு ஆர்டிஸ்ட்டை ட்ரீட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை மற்ற எல்லாரையும் ட்ரீட் பண்ணுறதா இருக்கட்டும், நான் எனக்கு தெரிஞ்சு அவரை கோவப்பட்டு பார்த்ததே இல்லை செட்டில். அவ்வளோ அன்பானவர். எனக்கு வந்து சந்துருக்கு வந்து இன்னும் மேலும் மேலும் நிறைய நல்ல படங்கள் பண்ணணும், நிறைய நல்ல படங்கள் எழுதணும். He has a very very long way to go. All the best Chandru. And ரீட்டாவா என்ன சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. And நம்ம ப்ரொடியூசர்ஸ், ரொம்ப பேஷனேட்டாக இருக்கிற பேஷன் ஸ்டுடியோஸோட ப்ரொடியூசர் சுதன், அவர் இன்னைக்கு வரல. நிறைய பேருக்கு வழி காட்டுற ரூட்டோட இன்னொரு ப்ரொடியூசர் ஜெகதீஷ், அவரும் இன்னைக்கு வரல. அவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய thanks சொல்கிறேன். Because அவங்க தான் இந்த ப்ராஜெக்டை செட் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்ன போது. So thanks to them. And அவங்க இங்கே இல்லாததுனால அவங்க சார்பாக உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். Thank you so much. And மற்ற எல்லா technicians, DK bro, Dinesh Krishnan brother, அவர் கூட நான் வந்து தானா சேர்ந்த கூட்டம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் இப்போ ரீட்டா. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் கூட ஒர்க் பண்ணுறது எப்போவுமே ஒரு ரொம்ப ஒரு ப்ளஷரான விஷயம். Because as a DOP is very very fast, சூப்பராக ஷூட் பண்ணுவார். அவர் கூட ஷூட் பண்ணுறதே ஒரு பயங்கர ப்ளசண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒரு கேண்டி மாதிரி இருக்கும். So thank you, thank you DK bro. இந்த படத்துக்கான அழகான ஒரு டோனை செட் பண்ணி கொடுத்து இதை ஷூட் பண்ணதுக்கு thank you so much. And Shaan கூட என்னோட ரெண்டாவது படம் ரகு தாத்தா ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த இப்போது ரீட்டா. ஸோ அண்ட் இப்போ நீங்கள் பார்த்த பாட்டு அது இன்னும் எக்ஸாக்டாக என்னன்னு எனக்கு தெரியாது, மசாலா மசாலாமா. ஸோ அந்த பாட்டு இப்போ I mean recent the latest song Shaan கூட ஒர்க் பண்ணது திருப்பி ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் அதுக்கப்புறமா நம்ம ஆர்ட் டைரக்டர் Thanks to our art director and thanks to சந்துரோட team, assistant directors Guru sir, Janani, டக்குன்னு நிறைய பேர் ஞாபகம் வரல, பட் எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கும் thank you. நம்ம டிஓபியோட அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருக்கும் thank you. எல்லா லைட்மேனுக்கும் thank you. அங்கே யூனிட்டில் வேலை செஞ்ச ஒவ்வொருத்தருக்கும், ப்ரொடக்ஷனில் வேலை செஞ்ச ஹெல்பர்ஸ், அக்கா, யூனிட் பாய்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் நம்ம managing team Shankar sir. Shankar sir கூட I think ரெமோலேருந்து எனக்கு தெரியும். Shankar sir, Manju sir, thank you so much. And படத்தில் இருக்கிற எல்லா டெக்னீஷியன்ஸ், குழுவினர் எல்லாருக்கும் thank you so much. அப்புறம் நம்ம ஆக்டர்ஸ், ராதிகா மேம். ராதிகா மேம் கூட ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன், நடிக்கிறேன். பட் ராதிகா மேமோட ப்ரொடக்ஷனில் தான் நான் ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆனேன், இது என்ன மாயம். ஸோ மேம் கூட எனக்கு முந்திலேருந்தே நல்ல பழக்கம் இருக்குது. பட் ஆனால் செட்டில் அஸ் அன் ஆக்டராக பயங்கர டைனமைட்டாக ஃபயராக இருப்பாங்க. அண்ட் அவங்கள மாதிரி சீனியர்ஸ் கூட ஒர்க் பண்ண இந்த வாய்ப்பு கிடைச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்களோட கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கும் படத்தில். அவங்களோட கேரக்டர் ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் விரும்பி பார்ப்பீங்க. அண்ட் அக்ஷதா என்னோட சிஸ்டர் கேரக்டர், என்னோட சிஸ்டர் கேரக்டரும் இருக்காங்க. So thanks to both the girls. Akshata, very sweet girl. I think you have a long way to go and thank you so much for kind words. And Kathir sir, Kathir sir கூட I think sir Maamannan work பண்ணியிருக்கேன். திருப்பி எனக்கு ரெண்டாவது படம். Thank you so much sir, உங்களோட sweet words, thank you so much, ரொம்ப ரொம்ப நன்றி. அவரோட ஆக்சுவலாக அவங்க மூணு பேர் காம்பினேஷனுமே செமையாக இருக்கும். இந்த ட்ரையோ, கதிர் சார், சென்ட்ராயன் சார், அகஸ்டின், இவங்க எல்லாரோட காம்பினேஷனுமே நல்லா இருக்கும். Sendrayan sir, thank you so much. ஒரு இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் பண்ணியிருக்கீங்க. பட் அந்த வார்த்தையை தூக்கிட்டோன்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது கண்டிப்பாக அந்த வார்த்தையை வைக்க முடியாது, ஏன்னா பல பேர் பார்க்குறாங்க. அது சென்சர் போர்டுன்னு இல்லை, அது யார் கேட்டாலுமே தப்பாக இருக்கும். பட் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கங்கிறது ஈஸிலி உங்கள் பெர்ஃபார்மன்ஸில் புரிஞ்சிடும். ஸோ அந்த ஒரு வார்த்தை தான் உங்களோட பெர்ஃபார்மன்ஸை டிஃபைன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அண்ட் பிளேட் சங்கர், அவர் வந்து எனக்கு வந்து முதல்லேருந்தே தெரியும், ரொம்ப வருஷமாக தெரியும், பழக்கம், நல்ல நண்பர். நான் நடிக்க ஆரம்பித்த டைம்லேருந்து தெரியும். He's been very very supportive and thank you, thank you so much for your sweet words.
ஆல்வேஸ் எனக்கு அந்த ஒரு கிராட்டிடியூட் உங்ககிட்ட இருக்கும். Thank you so much. And Augustine, அவர் ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. எனக்கும் அகஸ்டினுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சீன் ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு படத்துலேயே ரொம்ப பிடிச்ச சீன் அந்த சீன் தான். ஸோ அந்த சீன் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு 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 மாதிரி ஒரு ஃபன்னான சீன். கடைசி நிமிஷத்தில் ராதிகா மேம் தான் ஸ்கோர் பண்ணிட்டு போவாங்க. அது ஒரு விஷயம். But it's very nice scene. And Sanjeev sir, thank you so much. என்ன கேரக்டர் பண்ணுறீங்கன்னு நீங்களே சொல்லிட்டீங்க. Thank you so much Sanjeev sir. And மற்ற எல்லா ஆர்டிஸ்ட், சுனில் சார், கிங்ஸ்லி, மற்ற எல்லா எவ்ரி சிங்கிள் ஆர்டிஸ்ட்டுக்கு thank you so much. And போஸ்டரில் பேர் இருக்கிறவங்க, போஸ்டரில் பேர் இல்லாதவங்க, கிரெடிட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரிவால்வர் ரீட்டாங்கிறது ஒரு DARK காமெடி ஃபிலிம். ஒரு இதில் வந்து எல்லாரும் கேட்டாங்க, DARK காமெடி அப்படின்ட்டு எல்லாரும் கன்னை வச்சு சுற்றுறீங்களே அப்படின்னாங்க. சும்மா தான் கன்னை வச்சு சுற்றுறோம். இது ஒரு காமெடி ஆக்ஷன் தான், it's not severe action. ஜாலியாக வந்து ஃபேமிலியோடு ரசித்து பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லோரும் என்ஜாய் பண்ணுவீங்க. நவம்பர் 28 அன்றைக்கி ரிலீஸ் ஆகுது ரிவால்வர் ரீட்டா. தியேட்டர்ஸில் வந்து பாருங்கள். Please support us. Thank you so much. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கங்கள். அண்ட் எங்கள் ஸ்டேஜில் இருக்கிற எல்லாருக்குமே ஹாய், வணக்கம். நான் தான் ஃபஸ்ட்டு பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அது ரேடியோவில் பேசும்போது முன்னாடி யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் ஒரு மாதிரி இருக்குது. பட் ஸ்டில் இது நம்ம படம், என் நண்பனுடைய படம். Keerthi ma'am, she is my very good friend. And இந்த டீமில் பல பேர் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க. Kathir bro, Sendrayan bro, Akshata and Augustine, இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதில் எதுலேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு வந்து சந்துரு வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர் வந்து இது கோவிட்லேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன இது. கோவிட் அப்போது எங்கள் வீட்டு பக்கத்தில் தான். ஸோ நாங்கள் அப்படி வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சந்துரு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது, நாம் அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், ஏதாவது ஒரு ஹீரோயின் சப்ஜெக்டாக பண்ணலாம், நீ அது மாதிரி யோசிக்கணும்னு. நான் இப்போ அதைத்தான் நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே ஆரம்பிச்சது. அண்ட் then எங்கள் ஃப்ரெண்ட்ஸு சங்கர், குணா, அருண் எல்லாரோடையும் உட்காந்து பேசும்போது அப்படியே பெரிய ஒரு மாஸ் படமாக வர ஆரம்பிச்சது, கண்ணுக்கு முன்னாடியே வர ஆரம்பிச்சது. அண்ட் சந்துருவை பற்றி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். சந்துருவோட ரைட்டிங்லேயும் சரி, அவர் ரைட்டராக ரோமியோ ஜூலியட், மாநாடு, இந்த மாதிரி பல படங்கள் இருக்குது, கோட்டு அப்படின்ட்டு பல படங்கள் இருக்குது. ஆனால் அவர்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அவர் வெளியில் எதுவுமே காமிச்சிக்க மாட்டார். நாங்களே அவரை திட்டுவோம், ஏன் எதையுமே வெளியில் காமிச்சிக்க மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி. But he's a beautiful writer and director. So அவர்கிட்ட கதை சொல்லும்போது அவர் கதை சொல்லுவார், எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்து சொல்லுவார். ஆனால் நாங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுப்பார். இந்த மாதிரி இதில் இந்த கரெக்ஷன், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வேற ஒரு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வருவார். இதுதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டியே. He listens to everybody. அது மாதிரி முக்கியமாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒன்று சொல்லியே ஆகணும். சரி நம்ம ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டில் இந்த இது நான் பண்ணிட்டுமா அப்படிங்கும்போது, அதாவது அந்த விஷயத்தை ஓகே பண்ணுற மாதிரியே ஒரு ஃபேஸை வச்சு பார்ப்பல. அது இப்படியா இந்த டைலாக், ஓ ஓகே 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 வேணாம் மச்சி, அது வேண்டாம், இது செட் ஆகாது, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து ஒரு ஐடியா ஒன்று சொல்லணும்னு யோசிப்போம். நம்மளுக்கு சும்மாவே ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருப்போம். நம்ம ஃப்ரெண்டு அப்படிங்கும்போது ரெண்டு மூணு சொல்லுவோம். மூணாவது வந்து நம்ம சொல்லாமலே இருந்துருமா. அப்போ நம்ம கேட்பான், என்ன ஏதாவது இருக்கா அப்படி. இல்லைப்பா நீ என்ன சொல்றியோ நான் செஞ்சுட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நம்ம வந்துடுவோம். பட் is அவருடைய திங்கிங், அவர் என்ன வேணுமோ அதை கரெக்டாக எடுத்துப்பார். இதில் வந்து நான் கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய அக்கா ஹஸ்பண்டாக நடிச்சிருக்கிறேன். ஆக்சுவலாக நான் வேறு கேரக்டர் தான் கேட்டேன், அதை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அவரும் இந்த ஸ்டேஜில் தான் இருக்கிறாரு. சென்றாயன் ஹாய். வேணாம்லாம் இல்லை, பட் என் மைண்டை மாற்றி, இல்லை இல்லை இங்கே பாரு, கீர்த்தி சுரேஷோட அக்கா ஹஸ்பண்டுன்னா சும்மாவா, வேற லெவல் கேரக்டர் அது அப்படின்னு சொல்லி என்னை பிரெயின் வாஷ் பண்ணி என்னை ஏமாற்றி, ஆனால் ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்து பண்ணியிருந்தாப்புல. அந்த கேரக்டரை பற்றி டீட்டெயிலாக இப்போ சொல்ல முடியல, ஏன்னா ட்ரெய்லர்லேயும் அது அதுக்காக தான் காமிக்கல. பட் கீர்த்தி சுரேஷ் வந்து அவங்க எனக்கு பல வருஷங்களாக அவங்க பயங்கர பழக்கம். அவ்வளோ க்யூட்டான ஒரு லவ்லி ஒரு ஹியூமன் பீயிங்கை ரொம்ப அரிது அது மாதிரி பார்க்கறது. உண்மையிலேயே அதுதான் உண்மை. அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் அவங்க சாதாரணமாலாம் இந்த ஸ்டேட்டஸுக்கு வரலங்கிறது ரொம்ப கிளியராக தெரிஞ்சுது. ஏன்னா அவங்களோட நடிக்க போகிறோன்னொடனே நான் போயிட்டு அப்படி நின்றுட்டு இருப்பேன். அவங்க பர்ஃபார்மன்ஸை வந்து அப்படியே டைலாக் பேசி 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 இந்த மாடுலேஷன் பண்ணலாமா, அந்த மாடுலேஷன் பண்ணலாமா, இங்கே நின்றுக்கிட்டுமா, அங்கே நின்றுக்கிட்டுமா, இந்த டைலாக் இப்போ சொல்லட்டுமா, அந்த ரேஞ்சுக்கு அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக அந்த கேரக்டரைசேஷனை கொண்டு வந்தாங்க. உண்மையிலேயே நிறைய விஷயங்கள் நான் அவங்கக்கிட்டேருந்து அந்த நேரத்தில் கற்றுக்கிட்டேன். அப்புறம் முக்கியமாக ராதிகா மேடம். ராதிகா மேடம்னோடனே நான் இந்த மாதிரி கை வச்சேன்னா எல்லாருக்குமே தெரியும் இங்கே ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா பலார்னு ஒன்று வாங்கினேன். அது ஆக்சுவலாக அவங்க சாதாரணமாக தான் பண்ணாங்க. அதுக்கும் காரணம் என்னுடைய நண்பர் திரு சந்துரு அவர்கள் தான். மேடம் அடிங்க மேடம், அடிச்சிருங்க மேடம், அப்போ தான் லைவ்லியாக இருக்கும்னு உடனே சப்புன்னு ஒன்று விழுந்துச்சு.
அதுக்கப்புறம் கண்ணை மூடிட்டு தான் இருக்கணும் நான் அந்த கேரக்டர். அப்போ யார் யார் அடித்தாங்க, குத்தினாங்க, என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. பட் ரொம்ப நல்லா வந்திருந்தது அந்த ரோல். அதுக்கு thank you for Chandru. And இதுக்கு மேலே இன்னும் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. ஸோ இதுக்கு மேலே நான் இந்த கதையை பற்றி நிறைய பேச முடியாது. But it's a family entertainer. ஃபேமிலியோட, உங்கள் குடும்பத்தோட, குழந்தைங்களோட வந்து ஜாலியாக பார்த்து சிரித்து ரசிக்க வேண்டிய ஒரு படம் தான் இந்த ரிவால்வர் ரீட்டா. இதுதான் எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப வருஷம் கழித்து நான் ஒரு ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணி நான் பேசுகிறது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த இடம் எனக்கு கிடைச்சதுக்கு. Thank you, thank you என் நண்பர்களுக்கும் என் குடும்பத்திற்கும், முக்கியமாக சந்துரு, கீர்த்தி சுரேஷ் மேம் எல்லாருக்குமே thank you, thank you, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ஓகே, இப்படி தான் இருக்கும் என் வாய்ஸ். ஓகே, வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு ரொம்ப பெரிய thanks. Revolver Rita வந்து ஒரு பெரிய மைல் ஸ்டோன் என்னோட லைஃப்பில். ஆக்சுவலி நான் சீரீஸ்லாம் பண்ணிட்டு இப்போ வந்து மூவிஸ்க்கு வந்து இப்போ நான் வரும்போது ஒரு பெரிய மைல் ஸ்டோனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த producer sir and director sir Chandru sir ரொம்ப thanks. எனக்கு ஸ்டார்டிங்லேருந்து எல்லாமே குட்டி குட்டியாக இருந்து எல்லாமே டீச் பண்ணாங்க அந்த இடத்துல. அண்ட் டிஓபி சாருக்கு ஒரு பெரிய thanks. And எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய thanks. அப்புறம் வந்து கீர்த்தி மேம் பற்றி சொல்லி ஆகணும். இப்போ நிறைய விஷயம் நிறைய பேர் சொன்னாங்க, ஆனால் நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு சீனில் வந்து மேம் சொல்கிறேன் மேம், ஒரு சீனில் திருப்பி நான் எல்லாத்தையும் சொல்லிடுவோன்னு பயமாக இருக்குது. ஒரு சீனில் வந்து டோர் வந்து புஷ் பண்ணுற மாதிரி ஒரு சீன் இருந்துச்சு. நான் மேம் மேலே பற்றக்கூடாதுன்னு அன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டே பார்த்தேன்னு நினைக்கிறேன். மேம் பற்றக்கூடாதுன்னு மெதுவாக தள்ளுறேன். மேம் வந்து இப்படியா டோர் தள்ளுவ, தள்ளு அப்படின்னாங்க. சரி ஓகே, ஒரு புஷ் கொடுப்போன்னு புஷ் கொடுத்தேன். அடுத்த வாட்டி மேம் மேம் பட்டுருச்சா மேம், மூக்கில் எங்கேயா பட்டுருச்சா மேம்னா, பத்தலையே உங்ககிட்ட ஃபோர்ஸ் பத்தலையே அப்படின்னாங்க. நெக்ஸ்ட் டே ரொம்ப ஒரு தள்ளு தள்ளிட்டேன். மேம் வந்து பட்டுச்சா மேம், இது ஆச்சா மேம், இல்லை இல்லை சீன்னா அப்படி தான் இருக்கும், அப்படி தான் பண்ணணும் அப்படின்னாங்க. ஸோ மேம் வந்து அவ்வளோ டவுன் டு எர்த்தா, நான் இப்படி இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. வந்த முதல் நாளே என்கிட்ட நீ எங்கேருந்து வந்த, என்ன பண்ணியிருக்க எல்லாத்தையும் கேட்டு கற்றுக்கிட்டு லைக் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த நாள் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. Thank you so much ma'am. நான் மறக்கவே மாட்டேன் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் மேம் கூட ஒர்க் பண்ணது. அண்ட் ராதிகா மேம் அதே மாதிரி பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூடலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். அண்ட் படத்தில் நான் இருக்கும்போது ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஏடிஸ் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. Janani thank you. <laughs> வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much.